ஆஹா, கருவாட்டு குழம்புனா இப்படி இருக்கணும்னு சொல்லுவாங்க. இது போல் செய்து கொடுத்தீங்கன்னா இது நெத்திலி கருவாட்டு குழம்புங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். 2 ஸ்பூன் போட்டு சாப்பிட்டா போதும், ஒரு தட்டு சோறு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பரான கருவாட்டு குழம்பு, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இப்போ இந்த கருவாட்டு குழம்பு செய்கிறதுக்கு நான் நெத்திலி கருவாடு 100 கிராம் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அரை மணி நேரம் ஊறினா தான் அதில் அதிகப்படியான இருக்கிற அந்த உப்பு வந்து நம்மளுக்கு எடுக்க முடியும். அடுத்தது அதில் மண் இருக்கும், அதெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுக்க முடியுங்க. இப்போ ஒரு அரை மணி நேரம் கழித்து நல்லா ஊறி இருக்குது. மேலே இருக்க மண்டையை இது போல் கிள்ளிட்டு உள்ளே இருக்க அந்த குடல் பகுதி கருப்பாக இருக்கும், அதெல்லாம் ஃபுல்லாக எல்லாத்தையுமே எடுத்துட்டு ஒரு 5லேருந்து 6 தடவை நல்லா அலசி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேன் வச்சுக்கிறேன். அதில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு இது மூணு நல்லா பொரிஞ்ச உடனே இதில் ஒரு 10 பல் பூண்டு வந்து 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கிறேன். இதில் நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்குறதா இருந்தால் சேர்க்கலாம், அப்படி இல்லாட்டினா பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் சேர்க்க போகிறேன். இப்போ பெரிய வெங்காயம் 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இது நல்லா வதங்கட்டும். வெங்காயத்தோடைய பச்சை வாசம் போகணும், அந்த அளவுக்கு லைட்டாக வதக்கி கொடுத்துக்கிறேன். பாருங்கள், இது போல் வெங்காயத்தோட பச்சை வாசம் போய் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். இப்போ இந்த டைமில் 2 பழம் தக்காளி பழம் நான் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். அரைச்சி சேர்க்கறதுனால குழம்பு நல்லா திக்னஸ் கிடைக்கும். இது 100 கிராம் அளவுக்கு தக்காளி பழம் இருக்கும். இப்போ தக்காளி பழம் அரைச்சதை சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, காரத்துக்கு உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேங்க. நான் நல்லா காரமான மிளகாத்தூள் சேர்த்ததுனால 1 டேபிள் ஸ்பூன் அளவு தான் சேர்த்துருக்கேன். இதுவே எனக்கு காரம் கரெக்டாக இருந்துச்சு. இப்போ இது லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம புளிக்கரைசல் சேர்க்கணும். புளிக்கரைசல் ஒரு லெமன், சின்னதாக ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி வந்து கரைச்சி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேங்க. புளிக்கரைசல் சேர்த்துட்டு இதில் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். உப்பு மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க, ஏன்னா கருவாட்டிலையும் உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். இது ஒரு 10 நிமிஷம் அடுப்பை மீடியமாக வச்சு கொதி வரட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வரணும், பச்சை வாசம் நம்ம சேர்த்துருந்த மசாலாவுடைய பச்சை வாசம் போகணும். இப்போ மூடி போட்டு வச்சிடுறேன். 10 நிமிஷம் கழித்து அடுப்பை நான் மீடியமாக தான் வச்சுருந்தேன். இப்போ 10 நிமிஷம் கழித்து பார்க்குறேன், எண்ணெய் பிரிஞ்சு லைட்டாக வந்திருக்கு, நல்லா பச்சை வாசம் போயிருச்சு. இப்போ இந்த டைமில் கருவாடுகளை நம்ம சேர்த்துக்கலாம். கருவாடை நல்லா ஒரு 5லேருந்து 6 தடவை நல்லா அலசி எடுத்துக்கோங்க, க்ளீன் பண்ணி. இப்போ கருவாடை உள்ளே சேர்த்துக்கிறேன்.
இப்போ இந்த டைமில் நீங்கள் கொஞ்சமாக தேங்காய் பேஸ்ட்டு கூட அரைச்சி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டினா தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அதெல்லாம் எதுவும் சேர்க்கலை. நான் கொஞ்சமாக திக்னஸாக வைக்கிறேன். குழம்புடைய திக்னஸ் எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணுமோ அந்த அளவு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கருவாடுகளை சேர்த்துட்டு மூடி போட்டு அடுப்பு மீடியமாக வச்சு ஒரு 5 நிமிஷம் வச்சிடுறேன். 5 நிமிஷம் கழித்து பார்த்தா சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிருச்சுங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். இதே பக்குவத்தில் நீங்கள் எந்த கருவாடு இருந்தாலும் கருவாட்டு குழம்பு செய்யலாங்க. சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சுட சுட சாதத்துக்கு 2 ஸ்பூன் போட்டு சாப்பிட்டாவே போதுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த கருவாட்டு குழம்பு. கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி டேஸ்ட்டு இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கருவாட்டு குழம்பை பார்க்கும்போதே இப்போவே சாப்பிடணும் போல் தோணுதா? அப்போ இப்போவே உங்கள்கிட்ட கருவாடு இருந்துச்சுன்னா இன்றைக்கே ட்ரை பண்ணி சாப்பிட்டுட்டு எப்படி வந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி அனைவருக்கும். நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay friends, bye.